வணக்கம். ஏப்ரல் மாதத்தின் 24ஆம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நாளைய தினம் வடக்கு கிழக்கு முழுவதும் பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு ஒன்றுபட்ட ஒத்துழைப்பை அனைத்து தரப்பினரும் வழங்கியிருப்பதாக தெரிகிறது. பல்வேறு சங்கங்கள், பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் சட்டத்தரணிகள் அமைப்பும் நாளைய தினம் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியிருப்பதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றன. ஆனால் பொதுமக்கள் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் இப்படியான விடயங்களை பற்றி இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. நாளைய தினம் வடக்கு கிழக்கு முழுவதும் முடங்குவது எப்படிப்பட்ட பாதிப்புகளை சாதாரண பொதுமக்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் ஏற்படுத்தும் என்ற விடயத்தை பற்றி ஒரு சிறு பார்வை இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த வேளையிலே இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதிகமாக பேசப்பட்ட விடயங்களில் ஒன்று, தொடர்ச்சியாக நான்காவது நாளாக நெடுந்தீவில் இடம்பெற்ற இந்த படுகொலை சம்பவங்கள் குறித்து. இந்த சம்பவங்களில் இதுவரை கிடைத்திருக்கின்ற புதிய தகவல்கள் என்ன, விசாரணைகள் முடிவு எப்படியாக அமைந்திருக்கின்றன, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஏற்கனவே கைது செய்யப்பட்ட கொலை சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முதல் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள் என்ன என்பது குறித்த முழுமையான விடயத்தொகுப்பு ஒன்று இருக்கின்ற அதே வேளையில் கொலையாளி என்று சொல்லப்படுகின்ற அந்த சந்தேக நபர் பயன்படுத்திய கத்தி இன்றைய நாளில் கிணற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்படுகின்றது. அதேவேளையிலே நெடுந்தீவு பொதுமக்கள் பெரிய ஆர்ப்பாட்ட முறை நடத்தி இருக்கின்றார்கள். இது என்ன காரணத்துக்காக என்ற விடயத்தை ஒரு காணொலியோடு அவதானிப்போம். இன்னொரு மிக முக்கியமான விடயமாக இன்றைய நாளில் கொழும்பு பகுதியில் மிகப்பெரிய மின்தடை ஒன்று பல்வேறு இடங்களில் உணரப்பட்டது. இதற்கான காரணமும் வெளிப்படுத்தப்படுகின்றது. உடனடியாக மின்சக்தி அமைச்சர் நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார். அதேவேளையில் வெடுக்குநாரிமலை அண்மை காலமாக பேசப்படாது இருந்த விடயம் திடீரென்று பரபரப்பை கிளப்பிய ஒரு விடயம் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு மூலமாக கிடைத்திருக்கின்ற விடயம் ஒன்று மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதேவேளையிலே நாடாளுமன்றத்திலே உடைக்கப்பட்ட சிலைகள் தொடர்பாக அடுத்த அமர்வில் பேசப்படும் என்று இன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அரசியல் நகர்வுகளில் மிக முக்கியமானதாக முக்கியமான பிரதானமான மூன்று கட்சிகள் தங்களுக்கிடையே இன்று தனித்தனி கூட்டங்களை நடத்தியிருக்கின்றன. இதில் எடுக்கப்பட்ட சில முடிவுகளை பற்றிய ரகசியங்கள் இங்கே கசிந்திருக்கின்றன. அதேவேளையிலே ஹம்பாந்தோட்டையில் இன்று காலை நிலநடுக்கம், இயற்கை அனர்த்தங்கள் வரும் என்று சொல்லி மின்னல் தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது 19 மாவட்டங்களுக்கு. முன்னாள் சட்டமாதிபர் தப்புத டி லிவேரா அவர் குறித்து நீதிமன்றம் எடுத்திருக்கின்ற தீர்மானம், இதுபோல அரச பாடசாலைகளின் அனுமதி பற்றிய மிக முக்கியமான விடயம் ஒன்று மன்னிக்கவும் இருக்கிறது. இன்றைய செய்திகளின் பிரதான செய்திகளுக்கு இப்பொழுது செல்வோம். நாளைய தினம் வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒன்றுபட்ட ஒத்துழைப்போடு ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு ஒரு அழைப்பொன்றை விடுத்திருந்தது. ஒன்றுபட்ட கடையடைப்பு பூரண ஹர்த்தாலுக்கு. இதற்கு பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கின்றன. கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றன. அரசியல் ரீதியாக பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் கூட இப்படியான விடயத்தில் ஒன்றுபட்டவர்கள் செயற்பட்டிருப்பது நல்லது.
ஒற்றுமை என்பதை வெளிப்படுத்த ஒரு முக்கியமான தருணம் இது. அண்மை காலமாக புதிதாக கொண்டு வரப்பட போகின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து இந்த எதிர்ப்பை இப்பொழுது அனைவரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று கொண்டு வரப்போகின்ற புதிய சட்டம் மிக பயங்கரமானது, தமிழ் மக்களை பாதிக்கக்கூடியது என்ற அடிப்படையில் ஒரு அடையாள பணி நிறுத்தமாக, கடையடைப்பாக, பகிஷ்கரிப்பாக, ஹர்த்தாலாக வடக்கு கிழக்கு முழுவதும் ஒன்றுபட்ட அழைப்பு இங்கே விடுக்கப்பட்டுகிறது. இதில் இறுதியாக யாழ்ப்பாண வலய சட்டத்தரணிகளும் நாளைய தினம் வடகிழக்கில் இடம்பெறவுள்ள இந்த ஆர்ப்பாட்டம் ஹர்த்தாலுக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்னும் பகிரங்க ஒத்துழைப்பு பற்றிய அறிவித்தல் ஒன்றையும் வெளியிடாவிட்டாலும் கூட கிழக்கு மாகாணத்தில் நாளைய தினம் அனைத்து தரப்பினரும் ஒன்றாக சேர்ந்து பூரண கடையடைப்பில் ஈடுபட வேண்டும் என்றும், வடக்கு கிழக்கு ஒன்றுபட்ட மக்களாக ஒன்றாக சேர்ந்து இந்த கடையடைப்பை மேற்கொள்ளும் போது அதற்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார். இதிலே யாரால் இது உரிமை கோரப்பட்டு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிடாமலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி தான் கிழக்கு மாகாணத்தின் பிரதானமான கட்சி என்று தன்னுடைய இன்றைய நாளின் விசேட உரையொன்றில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் குறிப்பிட்டு தன்னுடைய அழைப்பையும் கொடுத்து மக்களை ஒன்றுபட்ட கடையடைப்பு இதற்கான எதிர்ப்பை வெளிப்படுத்துமாறு ஒன்றுபட்ட முயற்சிக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அந்த காணொலியை இப்போது பார்ப்போம்.
ஏப்ரல் 25ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வடக்கு கிழக்கில் அனைவரும் இந்த ஹர்த்தாலுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றது என்னுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இதுக்கு பிரதானமான ஒரு காரணம் பலர் சொல்லலாம், பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது, பாடசாலையில் ஏற்கனவே மாணவருடைய கல்வி பின்தங்கிய நிலை இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் நாங்கள் இன்று நடக்கும் இந்த பிரச்சனையை பற்றி, இன்று எங்களுடைய கண்ணுக்கு முன்னே இருக்கும் இந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் சிந்தித்து இன்னும் ஒரு 4 தசாப்தங்களாக எங்களுடைய மக்களை வதைக்கக்கூடிய ஒரு சட்டம் வரப்போகுது என்று சொன்னால் நாங்கள் அந்த சட்டத்தை தடுக்கிறதுக்காக எங்களுடைய ஆகக்கூடிய முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. உதாரணமாக பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்ற சட்டம் 79ஆம் ஆண்டிலே கொண்டுவரப்பட்ட சட்டம் இன்று 2023ஆம் ஆண்டிலே இன்னும் அமலாக இருக்கின்றது. இது தொடர்பாக சர்வதேச ரீதியான அழுத்தங்கள், நாட்டுக்குள்ளே போராட்டங்கள், 40 வருடங்களாக இந்த சட்டம் வேண்டாம் என்றெல்லாம் போராட்டங்கள் செய்திருந்தாலும் கூட கடந்த வருடம் நாங்கள் வடக்கு கிழக்கிலே ஆரம்பித்து நாடு முழுவதும் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்று சொல்லி கையெழுத்துக்களை சேகரித்து அது உலகத்திலே இருக்கும் பல நாடுகளுக்கு ஐநா மனித உரிமை பேரவை போன்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் அனுப்பி இந்த சட்டமானதை நீக்குவதற்கு ஆன சந்தர்ப்பம் தற்பொழுது வந்திருக்கு. அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை முழுமையாக நீக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு. இதுக்கான காரணம் எங்களுடைய முயற்சிகள் தான், நாங்கள் முன்னெடுத்த போராட்டங்கள் தான், நாங்கள் இது தொடர்பாக செய்த விழிப்புணர்வு தான், இது தொடர்பாக அரசுக்கு எதிராக வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, தமிழ் பேசும் மக்கள் மட்டுமல்ல, நாடு முழுவதும் இருக்கும் சிங்கள மக்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை செய்ததினுடைய ஒரு எங்களுக்கு கிடைத்த ஒரு அதனூடாக கிடைத்த ஒரு பலனாகத்தான் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது ஒரு பலன் என்று தான் சொல்லணும். ஆனால் அதை நீக்கும் நேரத்திலே ATA என்று சொல்லி இன்னொரு வகையாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் இல்லைன்றால் ATA anti terrorism act என்ற பெயரிலே புதிதாக அதே விட ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் தற்பொழுது முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் 25ஆம் தேதி பாராளுமன்றத்திலே முதலாம் வாசிப்புக்காக இந்த சட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் கூட இந்த எங்களுடைய ஹர்த்தால் நடவடிக்கை மற்றும் எங்களுடைய இணைய எதிர்ப்பு நடவடிக்கைகள் கொழும்பிலேயும் கூட அண்மையிலே நாங்கள் பல எதிர்ப்புகளை செய்திருந்தோம். இந்த அனைத்து விடயங்களையும் வைத்து பார்த்து நாளைய தினம் அந்த சட்டத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர மாட்டார்கள் என்று சற்று முன்னர் எங்களுக்கு அந்த செய்தி கிடைத்திருக்கு.
எனவே நாளைய தினம் நாடாளுமன்றம் கூட போகிறது. நீண்ட இடைவெளியின் பிறகு நாளைய தினம் நாடாளுமன்ற அமர்வை முன்னிட்டு இந்த எதிர்ப்பு வெளியே தமிழ் மக்களால் வெளிப்படுத்தப்படுவது ஒரு பக்கம் நல்லது என்றே கருதப்படுகிறது. சாணக்கியன் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல நாளைய தினம் இதற்கு இப்பொழுது வலுத்திருக்கின்ற எதிர்ப்பு ATAக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் மட்டுமல்ல அனைத்து தரப்பினராலும் எதிர்ப்புகள் வலுத்திருப்பதன் காரணமாக பெரும்பான்மை சமூகமும் இதை எதிர்க்கிறது. என்னவென்றே தெரியாத ஒரு விடயம், அதில் என்னென்ன வரைவிலக்கணப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று புரியாத ஒரு விடயத்துக்கு இவ்வாறு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்திருப்பதானது நிச்சயமாக கொஞ்சம் அரசாங்கத்தை சலனப்படுத்தி இருப்பது போல தெரிகிறது. ஆனால் இந்த பகிஷ்கரிப்பு, ஹர்த்தால் போன்ற விடயங்களுக்கு பொதுமக்களின் பார்வை என்ன? ஒரு விடயம், இதை வெள்ளிக்கிழமை இல்லாவிட்டால் திங்கட்கிழமை செய்திருக்கலாமே, நீண்ட விடுமுறையாக எடுத்திருக்கலாமே என்று கருதுவோரும் இருக்கின்றார்கள். இதேவேளை அன்றாட வாழ்க்கைக்கான உழைப்புக்கே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இப்படியான பகிஷ்கரிப்பு, கடையடைப்பு, பூரண ஹர்த்தால் ஆகியன தேவையா என்று கேட்கின்ற பல மக்களும் இருக்கின்றார்கள். பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்துக்கு நாடாளுமன்றம் மூலமாக, நீதிமன்றம் மூலமாக தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தாமல் பொதுமக்களது அன்றாட வாழ்க்கையை பாதிக்கின்ற வகையில் இப்படியான ஹர்த்தால் தேவையில்லை என்று கருதுவோர் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களின் ஒன்றுபட்ட அழைப்பு என்ற பெயரில் தாங்கள் வேண்டாவறுப்பாக கூட இந்த ஹர்த்தாலுக்கு இணங்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பதிவிடுகின்ற பல பேரை பார்க்கிறேன். சாதாரண பொதுமக்களிடம் இது பற்றி கருத்துக்கள் அரசியல் கட்சிகளால் கேட்கப்படுகிறதா என்ற கேள்வி ஒரு பக்கம். அதுபோல இன்னும் ஒரு சில விடயங்களில் அரசியல் ரீதியாக ஒன்றுக்கொன்று துருவமாக இருக்கின்ற பல்வேறு கட்சிகளும், கொள்கை அடிப்படையில் கூட விமர்சிக்கின்ற பல கட்சிகளும் தனித்தனிப்பட்ட முறையில் கடுமையான புகார்களை, குற்றச்சாட்டுகளை, அபாண்டமான பழிகளை கூட சுமத்துகின்ற கட்சிகள் கூட இப்படியான விடயங்கள் ஒன்றுபடுவது நியாயமானதா, அரசியல் ரீதியில் தர்மமானதா என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருப்பதை பார்க்கிறேன். சாதாரண பொதுமக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இலங்கையிலே வாழ்கின்ற சாதாரண மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் இதிலே பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு விடயம் மிக தெளிவு, அரசியல் ரீதியாக இந்த புதிதாக கொண்டு வரப்பட போகின்ற ATA என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமானது எதிர்க்கப்படவே வேண்டியது. ஆனால் அதற்கான வழிவகை எவ்வாறு எடுக்கப்பட வேண்டும்? தனியே இப்படியான அடையாள ஒரு நாள் கடையடைப்பு மூலமாக சாத்தியப்படக்கூடிய விடயம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
ஒரு நாள் கடையடைப்பு என்று சொல்வது ஒரு பக்கம் மக்களது வாழ்க்கையை தான் பாதிக்கிறது. இந்த இடத்திலே தான் ஜனாதிபதி ranil wickremesinghe ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவர் சொல்கிறார், பொதுமக்களுக்கு அவர்களது அன்றாட நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதாகத்தான் இப்படியான கடையடைப்பு அமையும், இதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இந்த இடத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுவாக பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்களது சமூகம் இப்படியான விடயங்களில் குறிப்பிடுகின்ற கருத்துக்களை நாங்கள் நன்றாக செவிமடுக்க வேண்டும். அவர்கள் என்ன விடயத்தை சொல்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இன்றைய நாளில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாணவர் சமூகத்துக்கு பாரதூரமானது. தொடர்ச்சியாக இதனை நடைமுறைப்படுத்த ஆட்சியாளர்கள் முன்வைத்தால் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மாணவர்களால் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று இன்றைய நாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் அழகராசா விஜயகுமார் விசேடமாக கூட்டப்பட்ட ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக அவர்கள் நாளைய தினம் இடம்பெறுகின்ற இந்த பூரண ஹர்த்தாலுக்கான தங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவான முறையில் வெளிப்படுத்தாமல் தொடர்ச்சியாக இதை நடைமுறைப்படுத்துகின்ற முயற்சியில் இறங்கினால் தாங்கள் ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்றை வடக்கிலும் கிழக்கிலும் சேர்த்து நடத்தப் போவதாக குறிப்பிடுகின்றார்கள். அந்த ஊடக சந்திப்பிலிருந்து ஒரு பகுதி.
வணக்கம், நான் அழகராசா விஜயகுமார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய தலைவர். தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையானது இலங்கையிலே வடகிழக்கிலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையானது இலங்கையிலே வடகிழக்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய மக்களுடைய அடக்குமுறையானது தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது.
எங்களுடைய மக்களுடைய அடக்குமுறையானது தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது.
அந்த வகையிலே பயங்கரவாத தடை சட்டம் என்ற வகையில் 42 வருடமாக எங்களுடைய மக்களை அடக்கி ஒடுக்கி கொண்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக இப்பொழுது ஒரு சட்டம் மூலம் ஒன்று வந்திருக்கிறது.
அந்த வகையிலே பயங்கரவாத தடை சட்டம் என்ற வகையில் 42 வருடமாக எங்களுடைய மக்களை அடக்கி ஒடுக்கிக் கொண்டிருந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக இப்பொழுது ஒரு சட்டமூலம் ஒன்று வந்திருக்கின்றது.
அந்த சட்டம் மூலமும் எங்களை அடக்குவதற்கான சட்டம் மூலமே, அதாவது ஒரு மனிதன் சுதந்திரமாக திரிவதிலிருந்து அவன் கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்துவதிலிருந்து கூட அதை கூட தடுக்கின்ற வண்ணமாக இந்த சட்டம் இருக்கின்றது.
அந்த சட்டமூலமும் எங்களை அடக்குவதற்கான சட்டம் மூலமே. அதாவது ஒரு மனிதன் தன் சுதந்திரமாக திரிவதற்கு எதிராக, தன்னுடைய கருத்தை தெரிவிப்பதற்கு எதிராக கூட இந்த சட்டம் மூலம் காணப்படுகின்றது.
தொடர்ச்சியாக இந்த சட்டங்கள் எங்களுடைய மாணவர்களையும் பாதித்திருக்கிறது.
தொடர்ச்சியாக இந்த சட்டமூலம் எங்களுடைய மாணவர்களையும் பாதித்திருக்கிறது.
எங்களுடைய மக்களுக்காக உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற பொழுதும் வெவ்வேறு செயற்பாடுகளின் போதும் எங்களுடைய மாணவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தில் ஈடுபடுத்தி அவர்களை கைது செய்து அடாவடித்தனம் செய்திருக்கிறார்கள்.
எங்களுடைய மக்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுதும் வெவ்வேறு செயற்பாடுகளுக்காக எங்களுடைய மாணவர்கள் செயற்படுகின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்திற்குட்படுத்தி எங்களுடைய மாணவர்களை கைது செய்து அடாவடித்தனம் ஏற்படுத்துகின்றார்கள்.
இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே இல்லாமலாக்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த புதிதாக வர இருக்கின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலமானதை மாணவர் ஒன்றியமாக நாங்கள் எதிர்க்கின்றோம்.
அந்த வகையிலே இந்த புதிதாக வந்திருக்கின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலமாக எதிர்க்கின்றோம்.
இதனை சர்வதேசமும் எதிர்க்க வேண்டும்.
இதனை சர்வதேசமும் எதிர்க்க வேண்டும்.
இந்த இலங்கை பாராளுமன்றத்திலே இந்த சட்ட மூலமானது ஒரு நியாயப்படுத்தப்பட்ட சட்ட மூலமாக பிறப்பிக்கக்கூடாது.
இந்த இலங்கை பாராளுமன்றத்திலே இந்த சட்டம் மூலமானது ஒரு நியாயப்படுத்தப்பட்ட சட்டம் மூலமாக பிறப்பிக்கக்கூடாது.
அதனை வன்மையாக எங்களுடைய மாணவ ஒன்றியமாக எதிர்த்து நிற்கிறோம்.
அதனை வன்மையாக எங்களுடைய மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய.
மேலும் சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கிறோம், மாணவ ஒன்றியமாக இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்ற விடக்கூடாது என்று.
அது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் அழகராசா விஜயகுமார். பாடசாலை மாணவர்களது கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுகின்றன. இது கல்வி சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு கவலையும் இயக்கமும். ஆனால் நாளைய நாளை பொறுத்தவரையில் யாழ்ப்பாண கல்வி சமூகமும் இயங்காது, கல்வி நடவடிக்கைகள் நடைபெறாது என்று சொல்லி இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் யாழ் மாவட்ட செயலாளர் இந்த நாளில் தெரிவித்திருக்கிறார். எனவே நாளைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ள இந்த நிர்வாக முடக்கலினால் கல்வி நடவடிக்கைகள் நடைபெறாது என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.
புதிதாக கொண்டு வருகின்ற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தால் மக்கள் எதிர்காலத்தில் பாதிக்கப்படுவார்கள். இதன் அடிப்படையில் தாங்கள் வடகிழக்கில் இயங்குகின்ற பொது அமைப்புகள் சார்பாக தங்களுடைய ஆதரவையும் வழங்குவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பொதுவாக அனைவருமே இன்றைய நாளில் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது ஒற்றுமையின் ஒரு அடையாளம். பொதுமக்களும் கூட இதற்கு ஒன்றுபட்ட தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துகின்றார்கள் ஒரே ஒரு நோக்கத்துக்காக. ஒன்று, தமிழ் பேசும் மக்களின் ஒற்றுமை இல்லாவிட்டால் ஒற்றுமை பற்றிய விடயங்கள் இப்படியான சிற்சில நடவடிக்கைகளின் போதுதான் அண்மை காலமாக வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றுபட்டிருப்போம் என்பது சந்தோஷம். இதேவேளை நெடுந்தீவில் இடம்பெற்ற இந்த 5 படுகொலைகள், கோர படுகொலைகள் தொடர்பாக தொடர்ச்சியாக விடயங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை பற்றி தொடர்ந்து பேச வேண்டுமா என்று நான் யோசித்தேன். குறிப்பாக ஒரு பக்கம் பயத்தை ஏற்படுத்துகிறது. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தருவோர் குறிப்பாக தங்களுடைய ஓய்வு காலத்தை இலங்கையிலே நிம்மதியாக கழிக்கலாம், அங்கே உழைத்தது காணும் சொந்த நாட்டில் தங்களுடைய இறுதி காலத்தை கழிக்கலாம் என்று வருகின்ற வயது முதிர்ந்தோர் இப்போது பயந்து போயிருக்கின்றார்கள். தனிமையிலே வாழுகின்ற வயது முதிர்ந்தோர் அனைத்து தரப்பினரும் கையிலே சிறு பணத்தை வைத்துக் கொள்ளக்கூட இப்பொழுது பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. முன்பு அமைதியாக இருந்த ஒரு தேசம், ஒரு பிரதேசம் இப்போது பாதுகாப்பற்ற பிரதேசமாக மாறியிருக்கிறது. பணப்பற்றாக்குறையா, அதீத ஆசையா, இல்லாவிட்டால் வேறு பின்னணிகளா என்று சொல்லி எல்லோரும் குழம்பி போயிருக்கின்றார்கள். வயோதிபர்கள் ஐவர் துடிக்க துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அருகே அவர்கள் எழுப்பிய ஓலத்தை கேட்பதற்கு யாரும் இல்லை. முன்னால் கடற்படை முகாம் இருந்திருக்கிறது, அங்கே அவர்கள் கவனிக்கவில்லை. நாயையும் வெட்டி போட்டிருக்கிறார்கள் என்று வரும்போது பார்க்கும் போதே ஒரு பக்கம் பயமாகவும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் கோபமாகவும் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த கொலை குற்றவாளி சந்தேக நபர் என்று கருதப்படுபவர் போலீசாரினால் 2 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்படுவதற்கு நீதிமன்றம் தன்னுடைய அனுமதி வழங்கியிருந்தது. இந்த கொடூரமாக கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படுகின்ற கத்தி, அதுபோல சந்தேக நபர் அணிந்திருந்த சாரம் ஆகியன கிணற்றிலிருந்து, அவர் ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்தது போல கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியோடு இன்று நெடுந்தீவுக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் இன்று அதிகாலை வேளையில் அழைத்துச் செல்லப்பட்ட வேளையில் கொலை இடம்பெற்ற வீட்டின் பின்புறமாக உள்ள அதே வளவில் உள்ள கிணற்றிலிருந்தே கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ரத்தம் தோய்ந்த கத்தி, சந்தேக நபர் அணிந்திருந்த சாரம் ஆகியன யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினரால் இன்றைய நாளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. நெடுந்தீவு மாவிலி இறங்குதுறை அண்மித்த 12ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ள கடற்படை முகாமுக்கு அருகிலே உள்ள வீட்டிலே தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வருகின்ற வேளையில் ஜெர்மனியில் கொலை முயற்சியான வழக்கொன்றில் குற்றவாளியாக கருதப்பட்டவரை ரகு என்று அழைக்கப்படும் நபரை நாடு கடத்தப்பட்டிருந்தார். இலங்கையிலே தங்கியிருந்த வேளையில் தான் அவர் சந்தேகத்துக்கிடமான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்பட்டாலும் இப்போதுதான் அவர் இப்படியான ஒரு பாரிய குற்றம் செய்திருப்பதாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த இடத்திலே இன்றைய நாளில் நெடுந்தீவு மக்கள் பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். நெடுந்தீவில் தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரி நெடுந்தீவு பிரதேச செயலகம் முன்பாக அந்த பகுதி மக்களால் இன்றைய நாளில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நெடுந்தீவு பிரதேச செயலாளருக்கு 6 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்று அந்த பொதுமக்களால் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக சென்று நெடுந்தீவு போலீசாருக்கு மகஜர் ஒன்றை கையளித்திருக்கின்றார்கள். அந்த காணொலி.
மக்களின் பாதுகாப்பு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய். காவல்துறையை பதில் கூறு. காவல்துறையை பதில் கூறு. காவல்துறையை பதில் கூறு. விழிப்பு குழுவை உருவாக்கு. மக்களின் பாதுகாப்பை உறுதி செய். மக்களின் பாதுகாப்பு யார் கையில்? மக்களின் பாதுகாப்பு யார் கையில்? மக்களின் பாதுகாப்பை உறுதி செய். காவல்துறையை பதில் கூறு. காவல்துறையை பதில் கூறு. மக்களின் பாதுகாப்பை உறுதி செய். விழிப்பு குழுவை உருவாக்க. பாதுகாப்பை உறுதி செய். காவல்துறையை பதில் கூறு. விழிப்பு குழுவை உருவாக்கு. நெடுந்தீவு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய். நெடுந்தீவின் சுற்றுலா தலங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சென்று நெடுந்தீவு காவல் நிலைய அதிகாரிகளால் கண்காணிக்கப்பட வேண்டும். வெளியூர்களில் இருந்து வரும் நெடுந்தீவின் விடுதிகளில் தங்குபவர்கள் விடுதி உரிமையாளர்களால் பூரண ஆள் அடையாளத்திற்கு உட்படுத்தப்பட்டு நெடுந்தீவு காவல் நிலையத்தால் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். நெடுந்தீவுக்கு உள்ளே வரும் வெளியே செல்லும் மக்களின் தரவுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் கொண்டு பயணிகளை சிரமப்படுத்தாது அதி விரைவாக தரவுகளை இறங்குதுறையில் வைத்து சேமித்துக் கொள்ளும் நடைமுறையை கொண்டு வர வேண்டும். 6 கோரிக்கையுடன் மக்களால்
அதுக்குள்ள இருக்கு.
பிரதேச காவல் நிலையத்துக்கும் கொண்டு வரும். இறங்குதுறை மற்றும் மனித
இந்த மக்களின் ஒன்றுபட்ட முயற்சி உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று, மெச்சக்கூடிய ஒன்று. குறிப்பாக புங்குடுதீவு இளைஞர்களின் ஒன்றுபட்ட முயற்சியும் நெடுந்தீவு மக்களின் திடீர் விழிப்புணர்வும் தான் இந்த கொலை சந்தேக நபரை கைது செய்ய காரணமாக அமைந்தது என்று நான் ஏற்கனவே இதற்கு முதல் பதிந்த காணொலிகளில் சொல்லியிருந்தேன். அந்த இளைஞர்களுக்கு பாராட்டையும் சொல்லியிருந்தேன். இன்று வழங்கப்பட்ட இந்த 6 அம்ச கோரிக்கை மகஜர் போலீசாரிடமும் கையளிக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமானது. போலீசார் விழிப்போடு இருக்கின்றார்களோ இல்லையோ, உண்மையில் யாழ்ப்பாண போலீசார் துரிதமாக செயற்பட்டார்கள் என்பது முக்கியமானது. ஆனால் யாழ்ப்பாண பிரதம போலீஸ் அதிகாரி புங்குடுதீவு மன்னிக்கவும் நெடுந்தீவு போலீசாரை குற்றம் சுமத்தியிருந்தார் அவர்களது அசமந்த போக்கை பற்றி. ஆனால் இன்றைய நாளில் கையளிக்கப்பட்ட இந்த மகஜரில் ஏற்கனவே அந்த இளைஞர் வாசித்த சில விடயங்களை தவிர நெடுந்தீவின் பொது இடங்கள், இறங்குதுறை மற்றும் மனித நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்கள், சுற்றுலா தலங்கள் அனைத்துக்கும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். நெடுந்தீவு அண்மை காலமாக அதிகமான சுற்றுலா பயணிகளால் கவனிக்கப்பட்ட ஒரு இடம். எனவே இது எப்போதோ செய்திருக்க வேண்டிய ஒரு விடயம். அதுபோல நெடுந்தீவு காவல் நிலையத்தால் வரையறுக்கப்பட்ட நெடுந்தீவு இடங்களை ரோந்து பணியினூடாக கண்காணிப்பதற்கு இடைவிடாது ஒவ்வொரு நாளும் காவல் நிலையத்தால் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதும் அவர் அப்போது வாசித்த போது சொல்லப்பட்டிருக்கவில்லை. அந்த 6 அம்சங்கள் கொண்ட விடயத்திலே அதுவும் அமைந்திருந்தன. எனவே இந்த விடயங்களை உடனடியாக போலீசார் விரைந்து செயற்படுத்தப்பட வேண்டும். இது நெடுந்தீவுக்கு மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் இப்படியான குற்றச் செயல்கள் நடப்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற அனைத்து இடங்களில், யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல இலங்கை முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது குறிப்பிடப்படுகின்ற விடயம். இதேவேளை வெடுக்கு நாரிமலை அண்மை காலத்தில் செய்திகளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு இடம்.
இந்த வெடுக்குநாரிமலை குறித்து மீண்டும் இப்போது நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்று மிக முக்கியமான தீர்ப்பாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த நாளில் வவுனியா நீதிமன்றம் இது குறித்த தீர்ப்பு முடிவு ஒன்றை அறிவித்திருக்கிறது. வெடுக்குநாரி பிரதேசத்திலே வணக்க வழிபாடுகளை நடத்துவதற்கு பக்தர்கள் செல்வதை எந்த ஒரு அரசு அதிகாரியும் தடுக்கக்கூடாது என்று வவுனியா நீதவான் நீதிமன்றத்தால் உத்தரவு வழங்கப்பட்டு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். வவுனியா நீதவான் நீதிமன்றத்திலே வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் விக்கிரகங்களை உடைத்த வழக்கு இந்த நாளில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் முன்னிலையாகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி இது குறித்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். எனவே இந்த வழக்கில் போலீசார் இனம் தெரியாத நபர்களினால் வணக்கத்துக்குரிய விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டமை தொடர்பாக தகவல்களை வழங்கியிருந்தார்கள். இது சம்பந்தமாக மேலதிக அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் இப்போது இருக்கின்ற இந்த விடயத்தில் தொல்லியலுக்குரிய பிரதேசம் இது என்றும் தாங்கள் செய்த விண்ணப்பத்துக்கு பதிலளிப்பதற்கு அரசு சட்டத்தரணியின் உதவியை நாடியிருப்பதாக போலீசார் நீதிமன்றத்தில் இன்றைய நாளில் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இலங்கை அரசியல் அமைப்பின் 10வது 14(1) உ உறுப்புரிமையின் கீழே மத வழிபாடு என்பது எவராலும் மட்டுப்படுத்தப்பட முடியாத ஒன்று. அவ்வாறு மரத்தையோ கல்லையோ வழிபடலாம், அதற்கு பூரண உரிமை உள்ளது. மரம் வனப்பிரதேசத்தில் இருப்பதால் வணங்க முடியாது என்று யாரும் கூற முடியாது. ஒரு கல் தொல்லியலுக்குரியது என்பதற்காக அதனை வணங்க முடியாது என்று யாரும் கூற முடியாது என்று நீதவான் அங்கே நீதவானுக்கு முன்னால் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் சில வாதங்களை முன்வைத்த காரணத்தால் நீதவான் இடைக்கால உத்தரவை வழங்கியிருந்தார். எனவே உடைக்கப்பட்ட சிலைகளை மீள கட்டுவது தொடர்பாக தொல்லியல் பிரதேசம் என்ற காரணத்தினாலே மீள அமைப்பது தொல்லியல் என்ற காரணத்தினாலும் அரச சட்டத்தரணி வந்த பிறகு ஒரு விண்ணப்பத்தை செய்வதாக நீதிபதி இப்போது உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் வாழ்த்துக்கள். ஒரு பக்கம் வழிபாட்டுக்கு தடையில்லாமல் போயிருக்கிறது நீதிமன்றத்தின் உறுதியான உத்தரவின் அடிப்படையில் நல்ல விடயம். எனவே இப்படியான விடயங்கள் உடனுக்குடன் சட்டத்தின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். இலங்கை மக்களுக்கு இப்போது நாடு இருக்கின்ற நிலைமையில் நிம்மதி தரக்கூடிய ஒரு ஒரு விடயமாக யார் பக்கமும் சாராத சட்டம் மட்டுமே இருக்கிறது என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த நாளில் கொழும்பின் பல பகுதிகளில் மின்தடை ஒன்று ஏற்பட்டது. இது திடீரென்று ஏற்பட்ட மின்தடை. இது பல பேருக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருந்தது. இப்படியான விடயம் ஒன்று கொழும்பில் மின்சார துண்டிப்பாக இருந்திருக்குமா என்று. இந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பகுதிகளை பற்றி உடனடியாக தகவல் வந்தவுடன் எரிசக்தி பலசக்தி அமைச்சரான கஞ்சன விஜயசேகர ட்விட்டர் பதிவு மூலமாக கொழும்பு 4, 5, 7, 8, 10, 12 ஆகிய இடங்களிலும் இன்னும் சிற்சில இடங்களிலும் திடீரென்று ஒரு மின் கேபிள் ஒன்று வெடித்ததன் காரணமாக தன் இந்த பாதிப்பு ஏற்பட்டதாகவும் இப்போது ஒரு சில நிமிடங்களில் அனைத்து இடங்களிலும் இந்த மின்சாரம் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது இன்றைய நாளில் 30 நிமிடங்களுக்கு மேற்பட்ட அளவு ஒரு சில இடங்களில் நீடித்ததாகவும் மற்ற இடங்களில் 30 நிமிடங்களுக்குள் மின்சாரம் மீண்டும் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் எந்த ஒரு நாசகார சதியும் இருக்கவில்லை என்று இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளை இன்றைய நாளில் 3 முக்கியமான கட்சிகளும் தனித்தனியாக இன்றைய நாளில் கூட்டங்களை நடத்தியிருக்கின்றன. இந்த கூட்டங்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான கூட்டம் ஒரு பக்கம் நடந்திருக்கிறது. பொதுஜன பெரமுன தலைமைகளால் இது நடத்தப்பட்டுகிறது. அதேவேளை ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையில் இன்னும் ஒரு கூட்டமும் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் நடத்தப்படுகின்றது. இதில் அமைச்சரவை கூட்டத்தின் பின்னர் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே நடந்திருக்கிறது.
இதேவேளையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு கூட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வது பற்றி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஒரு கூட்டத்தை நடத்தியிருப்பதாக சற்று முன்னர் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஒழுக்காற்று நடவடிக்கைகளை பற்றி ஆலோசிப்பதற்கும் சில இடங்களில் ஒழுக்காற்று நடவடிக்கைகளை கைவிடலாமா என்பது குறித்து பேசப்படுவதற்கும் இது பற்றிய முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதேவேளை இன்னொரு பக்கம் இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து யார் பக்கமும் சாராத ஒரு எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கலாமா, ஒரு பொது கூட்டணி ஒன்றை உருவாக்கலாமா என்பது குறித்து சஜித் பிரேமதாச, அதுபோல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, பேராசிரியர் GL Peiris, Dullas Alahapperuma, Sri Lanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், லக்ஷ்மண் கிரியல்ல, இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார், சந்திம வீரக்கொடி, டாக்டர் நாலக கொடஹேவ உள்ளிட்ட பிரமுகர்கள் கூடி பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதுதான் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் கூட்டமோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. எனவே ஏதோ ஒன்று அரசியலில் நடக்கப் போகிறது. அது அடுத்த தேர்தலுக்கான வியூகமாக இருக்கலாம். நாளைய தினம் நாடாளுமன்றம் கூடும் போது இதை பற்றிய விடயங்கள் வெளிவரலாம். இந்த வருடத்தின் முதல் காலாண்டு பகுதியில் கிடைத்திருக்கின்ற மொத்த வருமான வரி 316 பில்லியன் ரூபாய் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இது குறித்த அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அண்மையில் கூட உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இப்போது இந்த 1 லட்சம் ரூபாய் மாதாந்த சம்பளம் பெறுவோர், வருடாந்தம் 12 லட்சம் ரூபாவுக்கு மேலே சம்பளம் பெறுவோரை உடனடியாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்தினூடாக இல்லாவிட்டால் நேரடியாக வந்து வருமான வரியை செலுத்துமாறு உத்தரவிட்டிருந்ததை பற்றி சொல்லியிருந்தேன். எனவே இந்த வருமான வரியில் நீங்கள் செலுத்தியிருந்தால் இந்த பெருந்தொகையும் உள்ளடக்கும். இன்று காலையில் ஹம்பாந்தோட்டை பகுதியில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருந்தது. இன்று அதிகாலை வேளை என்று சொல்வதை விட நேற்று நள்ளிரவு என்று சொல்லலாம். நள்ளிரவு 12 மணி தாண்டி 12:45 அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகி இருந்தது. ஹம்பாந்தோட்டை பகுதியிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலே கடலின் ஆழமற்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உருவானது மிக முக்கியமானது. இதுவரை காலமும் அண்மை காலத்தில் இலங்கையில் பதிவான நிலநடுக்கங்களில் இதுதான் ஆகக்கூடியதாக சொல்லப்படுகிறது. 4.4 ரிக்டர் அளவு என்று பதிவாகி இருக்கின்றது. ஆனால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை. அதுபோல இது குறித்த தொடர்ச்சியாக ட்ரெமோஸ் என்று சொல்லப்படுகின்ற மேலதிக அதிர்வுகள் எதுவும் ஏற்படவில்லை என்று சொல்லி புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்திருந்தது. அதேவேளையிலே 19 மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்குகின்ற எச்சரிக்கை இப்போது விடுக்கப்பட்டிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இன்றைய நாளில் இரவு வரை, இன்று பகல் வேளையிலிருந்து இன்று இரவு 11:45 வரை இந்த எச்சரிக்கை சில மாவட்டங்களுக்கும் அதுபோல 19 மாவட்டங்களுக்கும் முக்கியமாக பல்வேறு மாகாணங்களுக்கும் வழங்கப்படுகின்ற எச்சரிக்கையை விடாத மாவட்டங்களை பற்றி சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த 19 மாவட்டங்களில் அடங்காத மாவட்டங்களாக யாழ்ப்பாணம், அதுபோல திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் மட்டுமே இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. ஏனைய மாவட்டங்களிலும் இதன் தாக்கம் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதிலே அதிகமாக தாக்கக்கூடிய பிரதேசங்களாக இந்த கடுமையான மின்னல் பாதிப்பு உள்ள பிரதேசங்களாக மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் மழையோடு கூடிய மின்னல் தாக்கம் இருக்கும் என்றும், மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் இந்த மின்னல் தாக்கம் இருக்கும் என்றும், மின்னல் அதிகமாக இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் வெளியே செல்ல வேண்டாம் என்றும் சொல்லப்படுகின்றது. இன்னொரு முக்கியமான விடயத்தை இப்போது அவதானிக்க வேண்டும்.
குறிப்பாக முன்னாள் சட்டமாதிபர் குறித்து இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் சட்டமாதிபர் மேல் நீதிமன்றத்துக்கு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இவரை வழக்கு விசாரணைக்கு அழைத்த போது காவல்துறையினர் வாக்கு மூலம் ஒன்றை பெற்றுக்கொள்ள அழைத்த வேளையில் இவரது அழைப்பாணையை அவர் புறக்கணித்திருந்தார். தப்புல டிலிவேரா மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இது குறித்த மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று மீண்டும் பயங்கரவாத விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவர் சட்டத்தரணி தான் 2 தடவைகளும் அனுப்பியிருந்தார். இதன் அடிப்படையில் இன்றைய தினமும் முன்னிலையாகாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று TID என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத விசாரணை பிரிவு அவருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தது. கடந்த 21ஆம் தேதியும் அவர் சமூகம் அளித்திருக்கவில்லை. இப்படி இருக்கிற நிலையில் அவர் குறித்து இப்பொழுது மிக முக்கியமான முடிவு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அவருக்கான கைது செய்வதையும் அவரை கைது செய்வதையும் போலீஸ் பிரிவு இல்லாவிட்டால் பயங்கரவாத தடுப்பு பிரிவு கைது செய்வதையும் வாக்குமூலங்களை பதிவு செய்வதையும் அவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனுவின் அடிப்படையில் நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. எனவே அவரை கைது செய்ய முடியாது, இப்போதைக்கு வாக்குமூலங்களை பெற முடியாது. இந்த ரிட் மனுவை பரிசீலித்திருக்கின்ற மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை இன்றைய நாளில் பிறப்பித்திருக்கிறது. இது மேன்முறையீட்டு மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பிறகுதான் இது குறித்த ஏனைய அனுமதிகள் வழங்கப்படும். அரச பாடசாலை அனுமதி குறித்து பல்வேறு காலமும் இருந்த குழப்பங்கள் இப்பொழுது நீக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக மிக முக்கியமாக இப்போது இந்த அரச பாடசாலைகளின் அனுமதி குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள முடியாமல் நிறைய பேரும் இது பற்றிய குழப்பத்தில் இருந்த நிலையில் இது பற்றிய முழுமையான விடயம் ஒன்று இப்போது வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அதை பற்றிய செய்திகளை உங்களுக்கு இங்கே கொண்டு வந்து தர வேண்டும். அண்மை காலத்தில் இப்பொழுது இருக்கின்ற இந்த நடவடிக்கையின் அடிப்படையில் இந்த அரச பாடசாலைகளின் அனுமதி குறித்து தரம் 2 முதல் தரம் 11 வரையிலான அரச பாடசாலைகளின் அனுமதிகளை பரிசீலிக்கின்ற நடைமுறை இப்போது ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மிக முக்கியமாக அண்மை காலமாக பாடசாலைகளுக்கான அனுமதியை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது குறித்து தொடர்ச்சியாக பல பேரும் யோசித்திருந்த நிலையில் இது குறித்த அனுமதி இப்போது கல்வி அமைச்சினால் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் அண்மை காலமாக எடுக்கப்பட்டு வருகின்ற பாடசாலைகள் குறித்து இருந்த குழப்பங்கள், அதுபோல எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து இப்போது தெளிவு பெறப்பட்டிருப்பதாக, இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக இப்போது கருதப்படுகிறது. குறிப்பாக அண்மை காலத்தில் மக்கள் இல்லாவிட்டால் கல்விக்கான பாடசாலை அனுமதிகளை, அரசு பாடசாலைகள் அனுமதிகளை புலமை பரிசில் பரீட்சை மூலமாகவோ வேறு திட்டங்கள் மூலமாகவோ பெற்றுக்கொள்ள விளைந்த பல பேருக்கும் இது பற்றிய முழுமையான நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதோடு சேர்த்து இன்னொரு விடயம், பாடசாலைகளுக்கு செல்கின்ற மாணவர்கள் மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் நாட்டில் காணப்படுகின்ற இந்த அதீத வெப்பநிலை காரணமாக சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார் ஆகியோருக்கு அதிகமான ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அதிகமான நீரை பெற்றுக் கொள்வது, அதுபோல குறிப்பாக சுவாசம் போன்ற நோய்களால் பாதிக்கப்படுவோர் அநேகமானோர் இவ்வாறு இருக்கும் போது அவர்களுக்கான சரியான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்வது, இல்லாவிட்டால் அவர்களை பத்திரமாக கவனித்துக் கொள்வது ஆகியவற்றை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு இப்போது அறிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமானது. முட்டை பற்றிய ஒரு தகவலையும் இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக மேல் மாகாணத்தில் மட்டும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைகள் இப்போதைக்கு விநியோகிக்க அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த இறக்குமதி செய்யப்பட்ட முட்டைகள் குறித்து பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் இப்போது மேல் மாகாணத்துக்கு மட்டும் இந்த முட்டைகளை விநியோகிக்க அனுமதி வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனைய மாகாணங்களில் உள்ள பாரிய அளவான வெதுப்பகம் மற்றும் உணவகங்களில் இறக்குமதி செய்யப்படும் முட்டைகளுக்கு கேள்வி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே 10 லட்சம் முட்டைகள் இப்போது இருக்கின்றன. கடந்த 15ஆம் தேதி கொண்டு வரப்பட்டவை. அதுபோல கடந்த 19ஆம் தேதி கொண்டு வரப்பட்ட 10 லட்சம் முட்டைகள் இந்த நாளில் பரிசோதனைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் தொடர்ந்து வரும் காலத்தில் அவற்றை ஏனைய மாவட்டங்களுக்கும் வழங்குவதற்கான முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இன்றைய நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். அதுபோல இந்த காணொளி அநேகமானோருக்கு போய் சேர வேண்டும். இதன் மூலமாக அவர்களுக்கான பயன் கிட்டும். செய்திகள் அதிகமானோருக்கு சரியான செய்திகள் போய் சேரும் என்று நீங்கள் கருதினால் உங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் எப்படியான செய்திகள் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுகின்றன, எதை பற்றிய செய்திகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன என்பதை உங்களிடமிருந்து அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.